இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
தமிழக அரசியலையே புரட்டி போட்ட ஆ ராசாவினுடைய டெல்லி சந்திப்பு. எடப்பாடி பழனிசாமி தானே டெல்லியில போய் அமித்ஷாவை சந்தித்தாரு. அதற்கு பிறகு செங்கோட்டையன் போய் சந்தித்தார் இல்லையா அமித்ஷாவை. ஆனால் அந்த சந்திப்பை விடவும் இப்போ ஆ ராசா அவர்கள் டெல்லியில சந்தித்திருக்கக்கூடிய சந்திப்பு தமிழக அரசியலை புரட்டி போட்டிருக்கிறது. தமிழக அரசியலை மட்டுமல்ல, கர்நாடக அரசியலையே புரட்டி போட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தேசிய அரசியலே வந்து குழம்பி போய் கிடக்கிறது. இந்த சந்திப்பு என்ன, ஏன் இவ்வளோ பேசுபடு பொருளாக மாறி இருக்குது அப்படின்றத முதல் செய்தியாக பார்க்கலாம். ரெண்டாவது செய்தி, டாஸ்மார்க்கில் இருந்து டாய்லெட் வரைக்கும் திமுகவினர் ஊழல் செய்திருக்கின்றார்களாம். இப்படி கரைப்படிந்த கையை வச்சிருக்கவங்க வாயை வச்சுன்னு சும்மா இல்லாம வார்த்தையை விட்டுறாங்களாம். அதனால வளைத்து வளைத்து விசாரணை அமைப்புகள் களமிறங்க போகுதாம். அதனால திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆப்பு தான் அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நிச்சயம் என்று சொல்றாங்க. ஸோ இப்படி திமுகவினர் வார்த்தையை விட்டதனால, விசாரணை அமைப்புகள் களம் இறங்குவதனால, திராவிட மாடல் ஆட்சிக்கு சிக்கல் வருவதனால டெல்லியில இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்குமோ? ஒருவேளை தேர்தல் நெருக்கத்துல இந்த டூ ஜி வழக்கானது விஸ்வரூபம் எடுக்க போகுதோ? ஆ ராசா கனிமொழி அவர்களுக்கு ஆபத்தை விளைவிக்க போகிறதோ? மேல்முறையீட்டு விசாரணையானது தொடங்க போகுதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதை இந்த சந்திப்பின் மூலமாக திசை திருப்பலாம் என்று நினைக்கின்றாரா? இல்ல அந்த விசாரணையிலிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைக்கின்றாரா? எதற்காக இந்த சந்திப்பு நிகழ்ந்தது அப்படின்னு இன்னைக்கு தமிழக அரசியல் களமே வந்து பல்வேறுபட்ட கணக்குகளை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சந்திப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோவில் இருக்கக்கூடிய கர்நாடகாவினுடைய இளம் எம்பி, தேசிய இளைஞரணி செயலாளர் பாஜகவில் இவர் தேஜஸ்வி சூர்யா தமிழ்நாட்டு பெண்ணை தான் வந்து திருமணம் செய்தார். திருமணம் ஆன பிறகு டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக முக்கிய தலைவர்கள்லாம் சந்தித்து வாழ்த்து பெற்றுக்கொண்டு வருகின்றார். அதற்கிடையில நம்முடைய ஆ ராசா அவர்களையும் சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்கின்றார். ஆ ராசாவுடைய கொள்கை என்ன உங்க எல்லாருக்குமே தெரியும். மதசார்பற்ற கொள்கை என்று சொல்லிவிட்டு இந்து மதத்தை சனாதனத்தை வேற இருப்பது தான் அவங்களுடைய கொள்கை. ஆனால் தேஜஸ்வி சூர்யாவுடைய கொள்கை என்ன? சனாதனத்தை தூக்கி பிடிப்பது, தேசியத்தை தூக்கி பிடிப்பது. ஆ ராசா கொள்கை என்ன? திராவிடம், தனிநாடு. இப்படி பிரிவினை கொள்கையாக இருக்கக்கூடிய ஆ ராசாவும் தேசியத்தை வலியுறுத்தக்கூடிய நம்முடைய தேஜஸ்வி சூர்யாவும் சந்தித்து கொண்டு ஆ ராசா இடத்துல வாழ்த்து பெற்றிருக்கின்றார். ஸோ இந்த சந்திப்பு தொடர்பாக தேஜஸ்வி சூர்யா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திப்பு நட்பு ரீதியிலானது, மரியாதை நிமித்தமானது அப்படின்னு தேஜஸ்வி சூர்யா அவர்கள் வந்து சொல்றாரு. ஆ ராசாவுக்கும் தேஜஸ்வி சூர்யா அவர்களுக்கும் என்ன நட்பு?
உங்க எல்லாருக்கும் தெரியும், பார்லிமெண்ட்ல எலியும் பூனையுமாக தான் இருக்கிறாங்க பாஜகவும் திமுகவினரும். ஆனா அதையெல்லாம் கடந்து நல்ல நட்புல இருக்கிறாங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியலையாப்பா. அப்போ நாம தானா முட்டாளு? அப்ப தேஜஸ்வி சூர்யா அவர்கள் அண்ணாமலை அழைக்கின்ற போதெல்லாம் தமிழகத்துக்கு வந்து திமுகவை கடுமையாக சாடுவாரே மேடைகள்ல. அது மட்டுமல்ல, திமுகவினர் தேசத்துக்கு எதிராக ஏதாவது பேசினா முதல்ல திமுகக்கு எதிராக தன்னுடைய சமூக வலைத்தளத்துல கருத்து தெரிவிப்பது அமித் மால்வியா இருந்தாலும் அதை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்ப்பது இந்த தேஜஸ்வி சூர்யா தான். சின்ன வயசு, துடிப்புடன் செயல்படுவாரு, திமுக எதிராக பயங்கரமாக களமாடக்கூடியவர். அதுலேயும் நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்கள் சனாதனத்தை பற்றி பேசிவிட்ட பிறகு திமுகவுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தவர் இந்த தேஜஸ்வி சூர்யா அவர்கள் தான். உடனடியாக ஆ ராசாவிலிருந்து திமுகவுடைய எல்லா போராளிகளும் தேஜஸ்வி சூர்யா அவர்களையே குறி வைச்சாங்க. ஆனால் இப்படி எலியும் பூனையுமா இருந்து விட்டு திருமணமான பிறகு ஆ ராசா அவருடைய இடத்துல போய் வாழ்த்து பெற்றிருக்கின்றார். கேட்டா மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொல்றாங்க. என்ன மரியாதை நிமித்தமான சந்திப்பு நமக்கு ஒன்றும் புரியல. நம்முடைய ஆ ராசா அவர்களை பொறுத்த வரைக்கும் தேஜஸ்வி சூர்யா அவர்களுக்கு மூத்தவர் தான், அனுபவம் வாய்ந்தவர் தான். ஆனால் கர்நாடகாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டவர் ஆ ராசாவுக்கு முன்பில் இருந்தே எம்பியா இருக்காங்க, அவங்கள சந்தித்திருக்கலாம். அப்படி இல்லையா தமிழகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு நேசக்கரம் நீட்டக்கூடியவங்க, பாஜகவுடன் நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுடன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சந்திப்பு டெல்லியில் நிகழவில்லையே. ஏன்? எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி போய் அமித்ஷாவை சந்திச்சாரு, கூட்டணி உருவாக போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் திடீர்னு தேஜஸ்வி சூர்யா மற்றும் ஆ ராசா அவர்கள் டெல்லியில சந்திப்பு நிகழ்ந்ததும் இருவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்டதை பொது வெளியில விட்டதும் ஏதோ ஒரு அரசியல் சிமிஞ்சிகை தமிழக மக்களுக்கு தெரிவிப்பது போல் இருக்கிறது. ஒருவேளை சீமான் சொல்ற மாதிரி, விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி, ஏம்பா நீங்க அடிக்கிற மாதிரி அடிப்பீங்க, இவங்க எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள பக்கா அண்டர்ஸ்டாண்டிங்கப்பா அப்படின்னு பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ரகசிய உறவு இருக்குது அப்படின்னு சீமானும் சொல்றாரு, விஜயும் சொல்றாரு. அதை தானா வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திப்பு நிரூபிக்கிறது. ஸோ ஏற்கனவே கனிமொழி அவர்களாக இருந்தாலும் சரி, அமித்ஷா அவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல நட்புல இருக்கிறாங்க, அரசியலை தாண்டி நல்ல நண்பர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுகிறது. ஏன்னா திமுகவில் ஒருத்தருக்கு பிறந்தநாள் வாழ்த்து அமித்ஷா சொல்றாருன்னா அது கனிமொழி அவர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்றார். அந்த தருணத்தில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, கனிமொழி அவர்கள் வந்து திமுக மீது கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஸோ அந்த அதிருப்தியை கூர்மைப்படுத்த வேண்டும் என்றால் ஆதரவு கரமானது அமித்ஷா நீட்டினா தான் சரியா இருக்கும் அப்படின்றதுனால கனிமொழி அவர்கள் மத்திய அமைச்சர்களை சந்திக்க வேண்டும் என்றால் உடனடியாக அந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்து தரப்படுகிறது. நம்ம கனிமொழி அவர்களை பாஜக ஒரு ஏக்நாத் ஷிண்டேவாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக கனிமொழி அவர்களுக்கு டெல்லியில சந்திப்புகளை இலகுவாக மாற்றுகின்றார்கள். அமித்ஷா அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. தமிழகத்தில் எத்தனையோ பெண் எம்பிக்கள் இருந்தாலும் கனிமொழி அவர்களுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் வாழ்த்து தெரிவிப்பார். ஸோ அது திமுகவை பிரிப்பதற்கும் கனிமொழி அவர்களுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்னு சொன்னாலும், இந்த மாதிரியான வாழ்த்துக்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சந்திப்புகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய சீமான் சொல்கிற மாதிரி விஜய் சொல்கிற மாதிரி பாஜக திமுக ரகசிய உறவு இருக்கிறதா? இது தெரியாம தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்தில் திமுகவை எதிர்த்து கொண்டு இருக்கின்றாரா? ஏன்னா இன்னைக்கு கூட சீமான் அவர்கள் ஒரு வார்த்தையை விட்டிருக்கிறார். என்ன வார்த்தை தெரியுமா? ஏயா ஆரம்பத்தில் ஒரு லட்சம் கோடி நீங்கள் டாஸ்மார்க் ஊழல், அதற்கு பிறகு நாற்பதாயிரம் கோடி நீங்கள் இப்போ ஆயிரம் கோடியில் வந்திருக்கிறது. நாளைக்கு என்ன சொல்லுவீங்க? ஊழலே நடக்கலை அப்படின்னு சொல்லிவிட்டு கலைந்து போவீங்களா? இந்த ஊழலை உண்மையாகவே நீங்கள் விசாரிக்கிறீங்களா இல்லை விட்டு கொடுக்குறீங்களா? ஏயா ஒரு வழக்கில் ஆயிரம் கோடி ரூபாய் வந்து ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிவிட்டு பொது வெளியில் ஒரு விசாரணை அமைப்பானது ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, என்ன சொல்கிறாங்க? நீங்கள் அத்துமீறி விசாரணை நடத்தியிருக்கிறீங்க, உங்களுக்கு விசாரணை நடத்துவதற்கு அதிகாரமே இருந்தாலும் சரி அதை நடைமுறைப்படுத்தினது தவறு, அதனால் உங்களுடைய விசாரணைக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம். ஏன் இந்த மாதிரி விசாரணை நடத்துனீங்க மனிதாபிமானமற்ற முறையில்? அதனால் உங்களுடைய விளக்கத்தை நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கிற வரைக்கும் இந்த வழக்கை நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஒரு வழக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டால் தடை விதிக்க மாட்டாங்க. ஆனால் ஊழல் நடந்திருக்குது என்று சொல்லிவிட்டு ஆதாரத்தை வெளியிடுகின்ற போது ஆதாரமே இருந்தாலும் அந்த வழக்கை விசாரிக்க மாட்டோம், நீங்களும் விசாரிக்க கூடாது, தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்வது ஆளுங்கட்சிக்கு எல்லா அமைப்புகளும் ஆதரவாக செயல்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற போது, இப்போது நீதிமன்றமும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிறதா? ஆயிரம் கோடி விசாரணையானது வேகம் எடுக்காம முடங்கி போய் கிடக்கிறதே, இது திமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்கிறதோ, மறைமுகமான உறவு இருக்கிறதோ அப்படின்ற கேள்வியை இன்னைக்கு கூட பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்டிருந்தாரு. அது மட்டும் கிடையாது, சீமானை பொறுத்த வரைக்கும் பெரியாரை பற்றி தவறா பேசிட்டாராம். பல இடங்கள்ல அவர் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறதா, அந்த வழக்கெல்லாம் ஒன்னா சேர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் கேட்டாராம். ஆனால் நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் எல்லா வழக்குகளும் ஒன்னா சேர்த்து விசாரிக்க முடியாது, எல்லா நீதிமன்றத்திலும் போய் நீ ஆஜராகு, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு உத்தரவிட்டு விட்டார்களாம். கடுமையான வேலை நேரம், இந்த நேரம் தேர்தல் நெருக்கமாக இருக்குது, எல்லா இடத்துலையும் போய் ஆய்வு கூட்டம் நடத்தணும். ஆனால் நான் ஆய்வு கூட்டத்துக்கு போவேனா, இல்லை பெரியாரை பற்றி பேசுறதுக்காக நீதிமன்றம் நீதிமன்றமாக நான் போவேனா? என் வழக்குகள் அத்தனையும் ஒரே இடத்துல விசாரிக்கணும். ஏன்னா அத்தனை வழக்குகளும் ஒரு விஷயத்துக்காக தானே, அப்போ ஒன்னா சேர்த்து ஏன் விசாரிக்க கூடாது அப்படின்னு சீமான் கேட்குறாராம். முடியாது முடியாது அப்படின்னு சொல்லி போட்டாங்களாம். ஆனால் செந்தில் பாலாஜி வழக்கு ஸோ குற்றப்பத்திரிகையானது கூடுதலாக தாக்கல் செய்யப்பட்டிருக்குதான்.
இந்த வழக்கை ஒன்னா சேர்த்து விசாரிச்சிங்கன்னா காலதாமதமாகும், அதனால இந்த வழக்கை பல நீதிமன்றங்களை பிரித்து விசாரிச்சிங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய வழக்கானது சீக்கிரமாக முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறையிலேருந்து மற்றும் இந்த வழக்கை தொடுத்தவங்க இது வரைக்கும் கேட்டாங்களாம். ஆனால் இல்லை இல்லை, இந்த வழக்கு ஒரே தன்மையானது, அதனால் ஒரே இடத்துல விசாரிச்சா போதும் அப்படின்னு செந்தில் பாலாஜியினுடைய தரப்பு சொல்லிச்சான். அதை கேட்டு நீதிமன்றமானது செந்தில் பாலாஜிக்கு கூடுதலாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகையும் சேர்த்து ஒரே வழக்காக விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கின்றார்களாம். சனாதனம் பற்றி பேசினாராம் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின், அவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள் பதியப்பட்டதான். இப்போ அந்த வழக்குகள் அத்தனையும் ஒரே நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுதான். ஆனால் சீமானுடைய வழக்கு மட்டும் நீ பெரியாரை பற்றி பேசின, எங்கெங்கெல்லாம் வந்து வழக்கு பதியப்பட்டிருக்குதோ அந்தந்த நீதிமன்றத்துக்கெல்லாம் போ அப்படின்னு சொல்கிறாங்களாம். மாண்புமை மிக்க நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை நமக்கெல்லாம் போதே. அதிகாரம் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி நடக்குது, அதிகாரம் இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி நடக்கிறது. ஸோ ஆட்சியாளர்களும் இதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறாங்களே, அதனால திமுக பாஜக ரகசிய உறவு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கப்பா. இந்த தேஜஸ்வி சூர்யா ஆ ராசா சந்திப்பு, இந்த சந்திப்பின் மூலமாக ஆ ராசா கனிமொழி வழக்கானது நீர்த்து போகும் பாருங்க அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த சந்திப்பு எப்படி இருந்தாலும் என்ன நடக்க போகுது என்பதை பற்றி நமக்கு தெரியல, எதற்காக இந்த சந்திப்பு என்றும் நமக்கு தெரியல. போக போக இந்த சந்திப்பினுடைய ரகசியம் நமக்கு வெளியாகும். கடந்த காலங்களில் தேஜஸ்வி சூர்யா அவர்களும் ஆ ராசா அவர்களும் சந்தித்து கொண்ட புகைப்படமும் நமக்கு கிடைக்கல. பல தருணங்களில் நட்பாக பேசிக்கொண்ட புகைப்படங்களும் கிடைக்கல. பார்லிமெண்ட்ல ஒரே பிரச்சனையை ரெண்டு பேரும் பேசி, பா தேசிய பிரச்சனைப்பா, ரெண்டு பேரும் ஒன்னா கை கோர்த்தம்பா அப்படின்னு ஒரே பிரச்சனைக்கு ரெண்டு பேரும் குரல் கொடுத்த மாதிரியும் தெரியல. ஆனாலும் இந்த சந்திப்பு எதனால் நடந்தது, எதற்காக நடந்தது? நட்பு ரீதியானது, மரியாதை நிமித்தமானதுன்னு சொல்லிட்டு தேஜஸ்வி சூர்யா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதோடு விட்டு போலாமே அப்படின்னு நீங்க நினைச்சாலும் திமுக தேஜஸ்வி சூர்யா மூலமாக டெல்லியில பல காய்களை நகர்த்த பார்க்கிறதா? ஏன்னா டாய்லெட்லிருந்து டாஸ்மார்க் வரைக்கும் ஊழல் செய்திருப்பதாக குற்றச்சாட்டு வருகிறது. டாய்லெட்டில் என்ன பிரச்சனை தெரியும் இல்லையா? சென்னை மாநகராட்சியானது வடமண்டலமாக இருக்கக்கூடிய பீச்சு, ராயபுரம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவறைகளை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்றதுனால ஒரு நானூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபாயில ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்குது தனியாரிடம். இனிமே சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கழிவறைகள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும். அதற்காக இந்த கழிவறைகளை சுத்தமாக பராமரிப்பதற்காக ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாயில ஒரு திட்டம் வகுத்திருக்கிறோம். தனியாரிடம் ஒப்படைக்க போகின்றோம். ஒரு டாய்லெட்டை சுத்தமாக வைப்பதற்கு முன்னூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாய் செலவாகிறது ஒரு நாளைக்கு. இது குறைவானது தான். நம்மளே சுத்தமானோம்னா வச்சுங்களேன் ஒரு நாளைக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே போகுது. இப்போ தனியாருக்கு விடுகின்ற போது முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாய் தான் செலவாகிறது. அதனால் குறைவான செலவாக இருப்பதனால தனியாரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழிவறைகளை சுத்தம் செய்வதற்கும் அதே மாதிரி பராமரிப்பதற்காகவும் அவங்ககிட்டே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டாய்லெட்டை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் செய்வதற்கு ஒரு நானூற்றி இருபது கோடி ரூபாயில் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்களாம். வடசென்னை பக்கத்தில் இந்த ராயபுரம் பீச்சு இது போன்ற பகுதிகளில். ஸோ இதில் என்ன ஊழல் நடந்திருக்கிறது? ஆனால் அதுதான் உண்மை கிடையாது. இதெல்லாம் ஊடகம் கற்பிப்பு. ஆனால் நிஜமாக ஒரு டாய்லெட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு இல்லை சென்னை மாநகராட்சிக்கு மூன்று ரூபா பதினெட்டு பைசா தான் செலவாகுதான். இப்படி குறைவான செலவு தொகை ஏற்படுகின்ற பொழுது வெறுமனே மூன்று ரூபா பதினெட்டு பைசா தான். ஆனால் இப்போ ஒரு டாய்லெட்டை ஒரு நாளைக்கு சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுது? முந்நூற்றி முப்பத்தொம்போது ரூபா கணக்கு போட்டு நானூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. அப்படின்னா மூன்று ரூபா பதினெட்டு பைசா எங்கே இருக்கிறது? அதை விட நூற்றி பதினாறு மடங்கு ஒரு நாளைக்கு செலவழித்து டாய்லெட்டை சுத்தமாக வச்சுக்க போகிறோம்னு சொல்கிறது எங்கே இருக்குது? அப்போ டாய்லெட்டில் எவ்வளோ ஊழல் நடக்குது? இந்த தனியாருக்கு கொடுக்குறோம் தனியாருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, யார் கொடுத்துருக்குறாங்க? திமுக காரனுக்கு தானே. அப்போது அதிகாரத்தினால டாய்லெட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் நடக்கிறது. இப்படியெல்லாம் ஊழல் நடந்து கொண்டு இருக்கின்ற போது நம்முடைய திமுக அமைச்சர்களும் திமுகவினரும் வந்து பார்த்தீங்கன்னா வாயை வச்சுக்கின்னு சும்மாவே இருப்பது கிடையாதான். இப்போ கூட நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் மோடி அவர்கள் பணம் தரல அப்படின்னு வந்து சொல்கிறாங்களாம். ஆனால் பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க? ஏயா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நம்ம மோடி அவர்கள் ஏகப்பட்ட பணத்தை கொடுத்துருக்கிறார். இப்படி ஏகப்பட்ட பணத்தை கொடுத்துருந்தாலும் செலவழித்ததுக்கான கணக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னால் கணக்கு சரியாக கொடுக்க மாட்டீங்க. கொடுத்த கணக்கையும் சரிபார்க்கின்ற போது ஊழல் நடந்திருக்கிறது. ஸோ மக்களுக்காக செலவழிக்கக்கூடிய பணத்திலேயே ஊழல் பண்ணியிருக்கீங்களே, முழுமையாக இது வரைக்கும் நீங்கள் விநியோகம் பண்ணதுக்கான மத்திய அரசாங்கத்தினுடைய பணத்தை விநியோகம் பண்ணதுக்கான கணக்கை கொடுங்க, பிறகு மேற்கொண்டு பைசா தரோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லுதான். அதுக்கு திமுகவினரை பொறுத்த வரைக்கும் ஏங்க ஏற்கனவே ஆடிட்டிங்கெல்லாம் பார்த்தாச்சுங்க, அதனால் இப்போ தான் என்ன புதுசாக வந்து ஊழல் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க. வருஷா வருஷம் கணக்கு வழக்கு கொடுக்கின்ற போது ஆடிட்டிங்கில் எல்லாம் பார்த்தானே இருப்பீங்க. மீண்டும் ஏதாவது ஊழல் நடந்தது அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்தால் உங்ககிட்ட தான் விசாரணை அமைப்புக்குதே, விசாரணை வைங்க. அந்த விசாரணை கமிஷனுக்கு நாங்களாம் போய் ஆஜராகிறோம். ஊழல் நடந்திருந்தால் எங்களை உள்ள தூக்கி போடுங்க. ஏங்க ஊழல் ஊழல்னு சொல்லிவிட்டு தமிழக மக்கள் உழைக்கிறாங்க, உழைக்கிற பணத்தை ஏன் தரமாட்டீங்க அப்படின்னு திமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்புகின்றார்களாம். அது மட்டும் இல்லை, ஊழல், கொலை, களவு, சட்ட ஒழுங்கு கெட்டுப்போனது, விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பின்மை, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாது என்று திமுகவுக்கு எதிர்மறையான மனநிலை மக்கள் இருக்கின்ற போது திடீர்னு வந்து மக்களை குழப்பும் விதமாக தொகுதி மறுவரையறை அப்படின்னு சொல்றது, நமக்கு ஜிஎஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா போதிய நிதியை தரது கிடையாது. பீகாருக்கு அதிகமாக தராங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக தராங்க அப்படின்னு திசை திருப்புகின்ற அரசியலை கையில் எடுக்கின்றார்களாம். ஸோ இந்த தொகுதி மறுவரையாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்டி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, பல முறை விளக்கம் அளித்தாகி போய்விட்டது. விரிவான இது தொடர்பான விளக்கம் வேண்டும் என்றால் உங்களுக்கு நான் ஒரு தனி வீடியோவாக தரேன். பல சுவாரஸ்யங்கள் அதில் அடங்கியிருக்கிறது, நீங்களே பிரமிச்சு போயிடுவீங்க. இந்த ஜிஎஸ்டி பற்றியெல்லாம் வந்து திடீர்னு திமுக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உரிய தொகையை தரல, கொள்ளடிக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கான பின்னணிலாம் நிறைய இருக்கிறது. அதெல்லாம் ஒரு தனியாக வீடியோவாக பார்க்கலாம். இன்றைக்கி தேஜஸ்வி சூர்யா அவர்களுடைய சந்திப்பு தமிழக அரசியல் களத்தை புரட்டி போட்டிருக்குது. அதோடு போச்சுன்னா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் முறைகேடு நடந்திருந்தால் விசாரணை ஆணையம் வையுங்க, எங்களை பிடிச்சி உள்ளே போடுங்க, பணம் கொடுங்கய்யா அப்படின்னு வார்த்தையை விட்டுருப்பதனால வளைச்சி வளைச்சி விசாரணை அமைப்புகள் களமிறங்க போகுதாம். டாய்லெட்டில் இருந்து டாஸ்மார்க் வரைக்கும் ஊழல் நடந்திருப்பதை அம்பலப்படுத்த போறாங்களாம். ஏற்கனவே மக்கள் திமுக எதிராக தான் இருக்கிறாங்க. பெண்கள் பாதுகாப்பு இல்லை என்று கதறிக்கொண்டு இருக்கின்ற தருணத்தில் மீண்டும் ஊழல் புகாரும் முக்கிய தலைவர்களும் உள்ளே போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் நிச்சயம் என்று சொல்கிறாங்க. இதுக்கு திமுகவினரை வழிவகுத்து விட்டார்கள். அதிகாரம் இருப்பதனால போராட்டம் நடத்துகிறோம் என்ற போர்வையில், தமிழகத்துக்கு துரோகம் நடக்கிறது என்ற போர்வையில் அமைச்சர் பெருமக்களும் எம்பிக்களும் செய்தியாளர்களை சந்தித்து பாஜகவையும் மத்திய அரசாங்கத்தையும் கடுமையாக விமர்சனம் பண்ணுவது அமித்ஷாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்குதாம். உண்மைக்கு புறம்பாக பேசுகின்ற போது இந்த உண்மையை உடைக்க வேண்டிய கட்டாயத்தில் அமித்ஷாவும் மத்திய அரசாங்கம் இருக்கிறதாம். அதனால விசாரணை அமைப்புகளை களமிறக்கினால்தான் உண்மை வெளிவரும் என்பதனால வளைச்சு வளைச்சி விசாரணை அமைப்புகளை களமிறக்க போறாங்களாம். ஸோ திமுகவுக்கு ஆபத்து நெருங்கிறது அப்படின்றாங்க. எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த விசாரணை அமைப்புகள் மூலமாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? டெல்லியில் ஏற்பட்டிருக்குது, சத்தீஸ்கரில் ஏற்பட்டிருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் ஏற்பட்டிருக்கிறது. அது போன்று தமிழகத்தில் ஏற்படுமா? உங்கள் கருத்தை சொல்லுங்க. ஒருவேளை பகல் கனவு காணுகிறதோ பாஜக, இல்லை விஜய் சீமான் சொல்ற மாதிரி பாஜக திமுக ரகசிய உறவு இருக்கிறதா? உங்கள் கருத்தையும் சேர்த்து சொல்லிவிடுங்க. நன்றி நண்பர்கள்.